வணக்கம். வழக்கு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பல பேரை தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில சந்திக்கிறோம். அவங்களுடைய தோரணையை வச்சு நம்ம அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நம்மளால கணிக்க முடிய மாட்டேங்குது. சில பேர் நல்லவங்களா தெரியறவங்க கெட்டவங்களா கூட இருக்கலாம். சில பேர் கெட்டவங்களா பார்க்கும் போதே பயமா இருக்கிறவங்க கூட நல்ல மனதோடு இருக்கலாம். அப்படி நம்ம உறவினர், நமக்கு ரொம்ப பழக்கப்பட்டவர், இவர் ரொம்ப நல்லவர் நினைச்ச பல ஆட்கள் குற்றவாளி கூண்டுல நிக்கிறாங்க.
சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் பகுதி எப்போதும் பரபரப்பாக இருக்கும் சாலையில் திடீரென போக்குவரத்து மறிக்கப்பட்டது. வாகனங்கள் முன்னேறிச் செல்வதை தடுத்தவர்களின் கைகள் சில போஸ்டர்களை தூக்கிப் பிடித்தபடி இருந்தன. அவர்களின் முகங்களில் ஆக்ரோஷங்கள் கொப்பளித்தன.
9 வயசு புள்ள 12 மணிக்கு தூக்கிட்டு போய் தாய் தகப்ப அசந்து தூங்குனதுக்கு அப்புறம் 12 மணிக்கு யாருன்னே தெரியாது, முகம் தெரியாது, குழந்தைய தூக்கிட்டு போய் அதை பண்ணாத வேலை பண்ணி அந்த புள்ள சாக பிழைக்க பேபி ஆஸ்பத்திரியில இருக்கு. நீதி வேணும், அந்த ஆளை பிடிக்கணும். அவன் யாரு, என்னென்ன செஞ்சாங்க, எத்தனை பேருன்னு எங்களுக்கு தெரியணும். 4 நாளா அதுக்கு பதில் கிடைக்கல.
9 வயது சிறுமிக்கு நேர்ந்த கொடூரத்திற்காக சாலைக்கு வந்த அந்த மக்கள் கடைசியில் அங்கிருந்து விலக்கப்பட்டு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் வரும் பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளன. சென்னையை அடுத்த சோழவரத்தில் இருக்கிறது இந்த பகுதி. பள்ளமான இந்த பகுதியை மண்ணை நிரப்பி மேடாக்கும் முயற்சி நடப்பதால் மேடு பள்ளம் நிறைந்திருக்கிறது. அதனால் அந்த பகுதியில் புதர்களும் மறைவிடங்களும் தானாகவே உருவாகிவிட்டன. இந்த பகுதிக்கு இப்போது வரை யார் சென்றாலும் ஒரு கணம் அதிர வைக்கிறது அங்கு நடந்த ஒரு சம்பவம். காரணம், ஈக்காட்டுத்தாங்கலில் எந்த சிறுமிக்காக மக்கள் போராடினார்களோ அந்த சிறுமி இந்த புதர் பகுதியில் வைத்துதான் கொடூரமாக பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்.
சோழவரத்தைச் சேர்ந்த கண்ணனின் மகள்தான் சௌந்தர்யா. ஆட்டோ ஓட்டி வரும் கண்ணனுக்கு சரியான வீடு வசதி இல்லை. மனைவி பிள்ளைகளுடன் இந்த கதவில்லாத குடிசைதான் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து வந்தது. சௌந்தர்யாவின் கிழிந்த புத்தகப்பை அங்கேயே கிடக்க அன்று அதிகாலை என்ன நடந்தது என்பதை விவரிக்கிறார் கண்ணன்.
500 கிட்ட ஓட்டேன். ஓட்டினோடனே உடனே 11 மணி ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம வண்டி ஓட்டக்கூடாது, நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்டு என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கூப்பிட்டு ஒரு பீப் ரைஸ் ஒன்று வாங்கினேன். வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கணும். தூங்கி எழுந்துச்சு பார்க்குறோம், பிள்ளைய காணோம்.
கதவில்லாத குடிசையில் தங்களுடன் படுத்து தூங்கிய மகளை காணாமல் தவித்த கண்ணன் குடும்பத்தினர் மகளை தேடி தெரு தெருவாக அலைந்தனர். ஒரு கட்டத்தில் மகளை அவர்கள் கண்டுபிடித்தபோது எந்த பெற்றோரும் அனுபவிக்கக் கூடாத துயரத்தை அவர்கள் அனுபவித்தனர்.
அவங்க அம்மா பக்கத்துலேயும் படுக்கும், திடீர்னு அந்த லாஸ்ட்லேயும் படுக்கும், அதான் நடுவுலையும் படுக்கும், எப்படி வேணாலும் படுத்துப்போம். அதான்
குழந்தை வெளில படுத்திருந்தா ஒரு தகவல் சொல்றாங்க.
வெளியிலலாம் படுக்கல, கடவுள் மேல சத்தியமா வெளியில படுக்கல,
குழந்தை உள்ளதான்.
உள்ளதான் இருந்தது. நான் செங்கக்கல்லை வச்சுட்டு சாத்திட்டு, நான் தள்ளி படுத்திருக்கேன்ல, அதனால செங்கக்கல்லை வச்சு சாத்திட்டு அந்த டோரும் லைட்டாக சத்தம் கேட்கும். ஆனால் எங்களுக்கு உஷார் இல்லாமல் நாங்கள் தூங்கிட்டோம். எல்லாருக்கிட்டையும் சொன்னோம், அந்த முந்திரி தோப்பு, அந்த தைலந்தோப்பு, அந்த சுடுகாட்டு அங்கங்கன்னு தேடி பார்த்தோம், கிடைக்கல எங்கள் கண்ணுக்கு. புள்ள நடக்க முடியாமல் நடந்து வந்திருக்கு. அங்கேருந்து எத்தனை மணிக்கு, அங்கேருந்து எத்தனை மணிக்கு நடந்து வந்திருக்குன்னு தெரில. இருட்டில் நடக்க முடியாமல் நடந்து வந்திருக்கு. நடந்து வந்து மைதானத்தில் வந்து மயக்க போட்டு விழுந்துட்டு இருக்கு. இதில் ஒரு லேடிஸு, நாங்கள் சொன்னோம்ல இந்த மாதிரி என் பிள்ளைய காணும்னு, அதில் ஒரு லேடிஸ் வந்து பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரின்னு ஒரு பொண்ணு படுத்து கிடக்கு, உங்கள் பொண்ணா போய் பாருங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி எங்கள் பொண்ணு தான். நாங்கள் உடனே 6 மணிக்கு தூக்கணும், தூக்கி உடனே ஆஸ்பத்திரிக்கு போனோம்.
சிறுமி சௌந்தர்யா மிகவும் ஆபத்தான கட்டத்தில் சென்னை குழந்தைகள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மிகவும் சிரமப்பட்டு தனது உறவினர்களிடம் அவர் நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். அப்போதுதான் தூங்கிக் கொண்டிருந்த சௌந்தர்யாவை மர்ம நபர் வாயை பொத்தி தூக்கிச் சென்றது தெரிய வந்தது.
புள்ள வந்து 2 மணி வரைக்கும் இருந்தது. 2 மணிக்கு மேலே புள்ளை நல்ல சின்ன குழந்தை வந்து அதுக்கு பால் குடிக்கிறதுக்கோசம் ஒரு 5:30 5 மணி போல் ஏஞ்சி பால் கொடுக்கும் போது பார்க்கும்போது புள்ள காணோம்.
பார்த்தது உடனே எனக்கு போன மணி சொன்னோன்னா நான் ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து வந்தேன். ஓடி வந்து பார்த்தோன்னே இந்த இடத்த நான் தேடி பார்த்தேன். தேடி பார்த்தும் போது இங்கே எங்கேயுமே இல்லை. சரி கொஞ்சம் அப்படியே பொழுது சாயும் போது பிள்ளைங்க விட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு தள்ளி போய் பார்த்தா கொஞ்சம் தள்ளி போயிட்டு பிள்ளைங்க வந்து வாயை பொத்தி இருந்துருக்குது. அங்கே போட்டு தப்பான முறையில் இது பண்ணியிருக்காங்க போல.
தூக்கிட்டு போனால யாருமே பார்க்கல. ஆனா குழந்தை ஒரு குப்பை ஒரு செடிக்கிட்ட கிடந்ததாக பிள்ளைக பார்த்து இவங்கெல்லாம் தேடி போய் அங்கங்க அலையும் போது புள்ள ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்கு. அதை எடுத்து கழுவி இருக்காங்க. கழுவி தொடையெல்லாம் ரொம்ப ரத்தமா இருக்கும்போது கழுவி இருக்காங்க. கழுவுனா தூக்கி நிப்பாட்டோம்னா மீண்டும் ரத்த போக்கு நிறைய ஆயிருச்சு. அப்ப என்னமோ ஏதோன்னு ஆசிரியருக்கு கிட்ட இருக்கிற ஆசிரியருக்கு போயிருக்காங்க. அங்க பார்க்க முடியாது, இது POLICE கேஸ்ன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் சோழாவரத்துல கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. சோழாவரத்துல கொடுத்து மறுபடியும் அந்த பொன்னேரி ஆசிரியருக்கு போய் மறுபடியும் பேபி ஆசிரியருக்கு கொண்டு வந்தாச்சு.
கடைசியில் அந்த காமுகன் இந்த புதர் பகுதிக்கு சௌந்தர்யாவை கொண்டு வந்து அந்த கொடூர செயலை செய்துள்ளார். சிறுமி சௌந்தர்யாவுக்கு ஏற்பட்ட கதி SHOLAVARAM மக்களை கடும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. குற்றவாளியை உடனே கண்டுபிடிக்க வேண்டி கேட்டுக் கொண்டார்கள் அவர்கள்.
தலைவர்னு இங்க ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட போய் நியாயம் கேட்க போனதுக்கு அவர் கட்டையும் கம்பையும் எடுத்து பொம்பளை பிள்ளைகளை அடிச்சாரு. அடிச்சுட்டு அவரே போய் எங்களை அடிக்க வந்தாக கேட்டு அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ஆனா POLICE லத்தி சார்ஜ் வச்சு இந்த குடும்பம் இன்னும் ஊரடங்கு சட்டம் கேட்பாங்களே, அதை போல ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் பயந்துகிட்டு இருக்கோம். இப்ப சின்ன பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. இந்த சின்ன பிள்ளைகளும் பாதுகாப்பா ஒருத்தர் இருக்க வேண்டியது இருக்கு. பிள்ளைகள் எல்லாம் வயசுக்கு வந்த பிள்ளைகள் எல்லாம் போக முடிய மாட்டுக்கு. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அந்த பொண்ணு உடம்ப நல்லபடியா காப்பாத்தி கொடுக்கணும். ஆனா பிள்ளைய நீங்க எல்லாம் நேரடியா பாத்தீங்கன்னா நீங்களும் குழந்தை பெற்றவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த வேதனை உங்களுக்கு தெரியும். அத பார்க்கவே விட மாட்டேங்காயா. போனதுக்கு பொம்பளை POLICE இருந்துகிட்டு எங்களை புடிச்சு புடிச்சு தள்ளுறாயா.
பொதுமக்கள்லாம் வந்து எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கலாம். அவங்க வீட்டு நடந்த நிகழ்ச்சி மாதிரி எல்லாரும் போய் முன்னாடி போறாங்களா? அதனால பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்றாருன்னா அடைக்கலம், அதாவது குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவரே அவர் தான். அவங்கள வச்சிருந்தாரு. அப்ப போய் பார்த்துருந்தாங்களா சொன்னதுனால அவர் என்ன சொல்றாரு, எதிர்கட்சிக்காரங்க தான் இந்த மாதிரிலாம் தூண்டுதல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எங்களை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அவரு.
காவல்துறை குற்றவாளியை அடையாளம் காணும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டது. யாரை கண்டாலும் சந்தேக கண் கொண்டு பார்த்தது காவல்துறை. ஆனால் யாரும் பிடிபடவில்லை.
போலீஸ்காரங்க 2 பேரை கூட்டு வந்து இந்த பாப்பா கிட்ட இந்த இவனா பாருமா இவனா பாருமான்னு கேட்டாங்க. இவர் இல்லை இவர் இல்லைன்னு சொல்லிச்சு பிள்ளை.
அதே நேரம் சிறுமி சௌந்தர்யா தன்னை தூக்கி வந்தவன் எப்படி இருப்பார் என்ற அங்க அடையாளத்தை ஏறக்குறைய கூறியிருந்தார்.
குழந்தைய உடனே தூக்கி கேட்டதுக்கு கேட்டிங்கன்னா பங்கு வச்சிருந்தா போல, தாடி வச்சிருந்தா போல, கம்புல வச்சிருந்தா போல அப்படின்னு
போலீஸ்காரங்க அன்னைக்கு நைட்டு எங்க அண்ணியை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, நான் உனக்கு பணம் தரேன், ஆளை காமிச்சு கொடுன்னு சொன்னாங்களாம். சொல்லிட்டு அந்த பொண்ணு உன் பொண்ணு அந்த பொண்ணு குச்சி வச்சு குத்திக்கிச்சா மதம் எடுத்து, இல்ல நீ உன்கிட்ட வந்தானே அவன்கிட்ட விட்டுட்டியா, இல்ல அவன் முட்டாய் வாங்கி கொடுத்தான், சாக்லேட் வாங்கி கொடுத்தான், அவன் பொண்ணு கையை பிடிச்சி போயிட்டாளா, என்னென்னமோ அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா கேட்டிருக்காங்க அந்த புள்ளையும் அந்த அவங்க அம்மாவையும். கேட்டவொடனே அண்ணி வந்து என்கிட்ட அழுதுட்டே சொன்னாங்க, இப்படிலாம் பேசுறாங்கடி,
குற்றவாளி எங்கே என மக்கள் கேட்டுக் கொண்டிருக்க காவல்துறையின் விசாரணை வளையத்தில் சிக்கினார்கள் சிறுமி சௌந்தர்யாவின் உறவினர்கள். முதலில் பிடிபட்டவர் மகாராஜா என்பவர்.
மகாராஜா தான் செஞ்சான், அவனை அடிச்சு அடிச்சு கேட்டிருக்காங்க, இந்த தான் உள்ளதான் இருக்கான், அவனை அடிச்சு ஆமா நீ தானே சொல்லு, நீ தானே சொல்லுன்னு கேட்டாங்க, நீ தானே சொல்லுன்னு கேட்டாங்க.
இல்ல ஆமாம், உள்ளதான் இருக்காங்க.
அவன் இல்ல இல்ல சார், என் பொண்ணை எப்படி சார் நான் கெடுப்பேன், அந்த மாதிரி பண்ணுவேன், என் பொண்ணாச்சே சார், என் அண்ணன் பொண்ணாச்சு சார், நான் அப்படி பண்ண மாட்டேன் சார். அவன் வெகரமா இருந்திருக்கான் கொஞ்சம்.
மகாராஜா இல்லை என்பது தெரிய வந்த நிலையில் அடுத்ததாக சிக்கியவர் இளையராஜா.
இளையராஜா வந்து ரொம்ப அவன் வந்து எங்க வீட்லயே ஒரு டைப்பு, அடிச்சோன்னா வச்சுக்கோங்களேன், ஆமா நான் தான் செஞ்சேன் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் அந்த டைப்பு. அதே மாதிரிதான் அவங்க என்னமோ பண்ணிட்டாங்க போல, அந்த பையனை அடிச்சு என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஆமான்னு ஒத்துக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு மாதிரி மென்டல் நல்லா வீட்டுல இருந்து நல்லா தெளிவா போனான் அந்த பையன் வீட்டுல இருந்து. அங்க வந்து இப்போ ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி இருக்கான்.
சிறுமி சௌந்தர்யாவை தூக்கிச் சென்று பலாத்காரம் செய்தது இளையராஜாதான் என்று அறிவித்துள்ளது காவல்துறை. ஆனால் இளையராஜா கைது விவகாரம் அவரது உறவினர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இளையராஜா குற்றவாளி இல்லை என்று சொல்கிறார்கள் அவர்கள்.
நிற்கும் போது கூட அவருக்கு காலு கொஞ்சம் இப்படிதான் நிற்கும். புள்ளைய வந்து தூக்கிட்டு வர முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடமே வந்து சவதியான இடம். சரி இறங்கு, நாங்க வரும்போது சரி இறங்குது, அதனால முடியாது. காலில் வந்து பிளேட்டு வேற அவருக்கு வச்சிருக்கிறது. சாதாரணமாக கீழே சப்பளங்கால நம்மள மாதிரி போட்டா உட்கார முடியாது. ஸ்டூலை பிடிச்சிக்கிட்டு தான் ஏதாவது பிடிச்சிக்கிட்டு தான் உட்கார முடியும். அவர் இந்த வேலை செஞ்சிருக்க இதே இல்லை.
இளையராஜா துணி வியாபாரி அலமாதியில இருக்கானு. அவன் இருக்கிறது அலமாதி தான். அவன் துணி வியாபாரி இல்ல, அவன் துணி வியாபாரி இல்ல. சும்மா எந்த வேலைக்கு போனாலும் ஒரு 100 ரூபாய் கிடைக்காதான்னு கேட்டு போறவன் அந்த பையன் இல்ல.
கால் ஊனமுற்றவரால் சம்பவ இடத்திற்கு எப்படி ஒரு பெண்ணை தூக்கிச் செல்ல முடியும் என்பது உறவினர்களின் வாதமாக இருக்கிறது.
சட்டத்துக்கு முன்னாடி தவறுன்னு வந்துட்டா தந்தை மகன் உறவு, தாய் மகன் உறவு எதுவுமே எடுபடாது. SHOLAVARAM சிறுமி பலாத்கார வழக்கிலையும் அப்படித்தான். அவருடைய உறவினர் ஒருத்தர் தான் குற்றவாளியா காட்டப்படுறாரு. ஆனா பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி சொல்லக்கூடிய அந்த சாட்சியத்தின் அடிப்படையில தான் வழக்கினுடைய பாதையே இருக்கு. SHOLAVARAM சிறுமிக்கு ஏற்பட்ட இந்த கொடூரம் வெளியில நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற பல கிராமங்கள்ல இது மாதிரியான பலாத்காரங்கள் நடந்துகிட்டே இருக்கிறதா சொல்றாங்க. எங்க வெளியில சொன்னா மான மரியாதை போயிடுமோன்னு மூடி மறைக்கிற பெற்றோர்கள் இங்க அதிகம். நிச்சயமா இது மாதிரியான கொடுமைக்கு சிறுமிகள் ஆட்படவே கூடாது.
நீதி வேணும். அந்த ஆளை பிடிக்கணும். அவன் யாரு, என்னென்ன செஞ்சாங்க, எத்தனை பேருன்னு எங்களுக்கு தெரியணும். 4 நாளா அதுக்கு பதில் கிடைக்கல.
சிறுமி பலாத்கார சம்பவத்தில் அவரது உறவினர் இளையராஜா கைது செய்யப்பட்டதால் இப்போது சௌந்தர்யாவுக்காக போராடுவதா அல்லது இளையராஜாவுக்காக போராடுவதா என்று குழம்பி போய்விட்டனர் உறவினர்கள்.
இளையராஜா மகாராஜா இங்க இல்ல. அவங்க ரெண்டு பேரும் சித்தப்பாக்காரங்களை கேச போட்டு நேத்து நாங்க வந்து எம்ஜிஆர் நகர்ல நம்ம காசி தேட்டர் கிட்ட நாங்க மறியல் பண்ணோம். அந்த மறியல் பண்ண உடனே அங்க இருந்த எஸ்ஐ இங்க போன் போட்டாரு. போன் போட்டு என்ன பிரச்சனை கேட்டாங்க. இத உடனடியா அதுக்கு தீர்ப்பு வேணும்னு கேட்டோம்னா ஏதாவது ஒரு சாக்க சொல்லி ஒரு ஆளை காமிக்கணும்ல. அந்த ஆஸ்பத்திரியில வச்சு அந்த பையன்கிட்ட உங்க சொந்தக்காரங்க யாருக்கிட்ட இன்ன பேரு என் கூட பிறந்தவங்க இத்தனை பேருன்னு எழுதி கொடுத்தாங்கல்ல, அதை இளையராஜாவும் மகாராஜாவும் புடிச்சு போயிருக்காங்க.
அதே நேரம் இளையராஜாவை குற்றவாளி இல்லை என்று சொல்லும் அவர்கள் உறவினர்களின் கருத்து சரியானதுதானா?
நிறைய வீடுகள்ல இந்த பாலியல் பலாத்காரம், பாலியல் அபியூஸ், பாலியல் சீண்டல் அப்படின்னு நிறைய நடந்துட்டு இருக்கும் அந்த வீட்டு குழந்தைகளுக்கு. வெளியில இருந்து யாரும் வந்து இதை செய்திட மாட்டாங்க. அந்த பெற்றோர்கள் ரொம்ப நம்பி வீட்டுல சேர்க்கிற மனிதர்கள் தான் அப்படி செய்துட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க, அந்த வீட்டுல இருக்கிற அவங்க நம்பி விட்டுட்டு போன வேலையால் அவங்க அந்த அந்த வீட்டுக்கு வந்துட்டு போகக்கூடியவங்க, இவங்க தான் அப்படிலாம் செய்ய முடியுமே தவிர வெளியில இருந்து ஆபத்துக்கள் குழந்தைகளுக்கு வராது. ஸோ குழந்தைகளை யார்கிட்டயும் நம்பி இவங்க நல்லவங்க, இவங்க நம்ம குழந்தைங்க ஒன்றும் பண்ணிட மாட்டாங்கன்னு ஒரு பெற்றோர் நம்பவே முடியாது. எல்லார்கிட்டையும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். குழந்தைகளுக்கும் நம்ம முன்கூட்டியே யாராவது ஒன்று இப்படிலாம் தொட்டாங்கன்னா அது நீ என்னை தொடாதேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு முன்னாடியே நம்ம சொல்லி வச்சிருந்தோம்னா அந்த குழந்தை ஓஹோ அம்மா சொன்ன மாதிரி இந்த அங்கிள் செய்யறாரு, இல்லை அந்த வாட் எவர் இந்த ஆள் போய் செய்யறாங்க, அப்போ அம்மா கிட்டே அப்பா கிட்டே நம்ம ரிப்போர்ட் பண்ணும் போல இருக்குன்னு அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, நீ வீட்டுல சொன்னா அப்படின்னு அந்த குழந்தை மிரட்டிடுவாங்க. அவங்கள இது பண்ணிட இவங்கள இது பண்ணிடுன்னு சொல்லும்போது இந்த குழந்தை உண்மையிலேயே நம்ம பெரியவங்களுக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கு, இந்த வெளியில சொன்னா யாரையா கொன்னுடுவாங்க போல இருக்குன்னு நினைச்சு சொல்லாம பல நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு 22 நிமிடங்களுக்கு ஒரு பெண்ணும் ஒவ்வொரு 76 நிமிடங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். 1971 2011உடன் ஒப்பிடும்போது பலாத்காரங்கள் 873% அதிகரித்துவிட்டன. பலாத்கார சம்பவங்களில் 42% பாதிக்கப்படும் பெண்களின் உறவினர்களே ஈடுபடுவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. நெஞ்சை பதற வைக்கும் SHOLAVARAM சம்பவத்தில் உண்மையில் ஈடுபட்டது யார்? பாதிக்கப்பட்ட சிறுமியின் எக்ஸ்க்ளூசிவ் வாக்குமூலம் இதோ.
அன்னைக்கு நாங்க தூங்கிட்டு இருந்தோம். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து அவங்க வந்து தூக்கிட்டு போனாங்க.
என்னை தூக்கிட்டு போனாங்களா, அம்மா தான் கூட்டு போறாங்க போல நான் சொன்னேன்.
ஓ.
அதுக்கப்புறம் உடம்புல துணி இல்லையா, அதுக்கப்புறம் வெட்டி இடம் போட்டிருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் அப்பான்னு நினைச்சேன்.
ம்
அப்பான்னு கூப்பிட்டேன்னா அப்பா இல்லைன்னா அவங்க அண்ணன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அண்ணன் இல்லைன்னு சொன்னேன்னா உங்க அப்பாவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
சரி எங்க அப்பா பேர் சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன்.
ம்
உங்க வாண்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் சரி சொல்ல என்னை போய் எங்க வீட்டுல விட்டுருங்க அப்படின்னு கேட்டேன்னா விட மாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சரி என்னை விடுங்கண்ணா.
ம்
அதுக்கப்புறம் நான் கத்துனேன்னா கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் காலை கழுவி சொன்னாங்க. காலை கழுவி வந்து நான் அங்கே போய் நின்னேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் ஓடினேன்னா
ம்
அதுக்கப்புறம் ஒன்னா மண்ணுல தடுக்கி விழுந்துட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் புடிச்சாங்க திருப்பியும்.
ம்
அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள கூட்டு போனாங்க. போலீஸ்காரங்க என்னை மிரட்டுறாங்க, உங்க மாமா தானே உங்க சித்தப்பா தானே அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்ல சொல்றாங்க.
ம் ம்
நீ சொல்லலைன்னா உங்க அப்பாவை உங்க அம்மாவை உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் புடிச்சு போய் வச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க.
ம்.
கருப்பா தாடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. டவுசரும் லுங்கியும் கட்டிருந்தாங்க. பேரு கேட்டேன், சொல்லல. நான் நடக்க முடியாம மெதுவா நடந்து நடந்து வந்தேன். அப்புறம் எனக்கு மயக்கமா கீழே விழுந்துட்டேன் மண்ணு மேல.
SHOLAVARAM சம்பவத்தில் விசாரணை சரியான திசையில் சென்றதா என்பதை காவல்துறைதான் விளக்க வேண்டும்.
சிறுமி சொல்றதை வச்சு பார்க்கும்போது உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிற கேள்வி இன்னமும் இருக்கு. எல்லாரையுமே கோபத்துக்கு ஆளாக்குன இந்த வழக்குல குற்றவாளிகள் கடுமையா தண்டிக்கப்படணுங்கிறது தான் அனைத்து தரப்புல இருந்து வரக்கூடிய கோரிக்கை. ஒருவர் குற்றமற்றவரா இருந்தாலும் ஒருத்தர் மேல சந்தேகம்னு வந்துட்டா அவங்க மேல வழக்கு பாய வாய்ப்பு இருக்கு. ஒருவர் தவறா கைது செய்யப்பட்டா அடுத்து என்ன ஆகும்? சட்டம் என்ன சொல்லுது?
ஒரு குற்ற வழக்கில் ஒரு நபருக்கு பதிலாக தவறுதலாக ஒரு நபரை காவல்துறை சில சமயங்களில் கைது செய்திருக்கக்கூடும். ஏனென்று கேட்டால் எல்லா வழக்குகளும் சரியான நபரைத்தான் கைது செய்திருக்கலாம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அப்படி தவறாக ஒரு நபரை கைது செய்திருப்பது அவர் ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் செய்திருக்கிறார் என்றால் அவர் மீது எந்த விதமான குற்ற நடவடிக்கை எடுக்க முடியாது. அதற்கு சட்டம் அவர்களுக்கு இம்யூனிட்டி, அதாவது பாதுகாப்பை வழங்குகிறது. இது சட்டத்தின் அடிப்படையில் அமைந்த ஒன்று.
ஆனால் வேண்டுமென்றே ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தால் அவர் மீது வழக்கு தொடர்ந்து பொய்யான சாட்சியங்களின் அடிப்படையில் அவரை அந்த வழக்கில் சேர்த்திருப்பதாக அந்த வழக்கின் நடைமுறையிலே தெரிய வந்து அது தீர்ப்பில் அளிக்கப்பட்டிருந்தால் அவ்வாறு பாதிக்கப்பட்ட நபர் அந்த காவல்துறை அதிகாரி மீது, சம்பந்தப்பட்ட நபர் மீது நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அதில் மாலிசியஸ் ப்ராசிக்யூஷன் என்று சொல்வார்கள், துரு எண்ணத்துடன் தன்னை வழக்கிட்டார் என்ற அடிப்படையிலே அவர் மீது குற்ற நடவடிக்கை எடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் இழப்பீடு கோரலாம். ஏனென்று கேட்டால் இப்பொழுதெல்லாம் பெரும்பாலும் இந்த மிஸ் ஐடென்டிஃபிகேஷன் என்று சொல்வார்கள். கிராமத்தில் தேடி செல்லும் பொழுது செல்வம் என்ற பேரில் நிறைய பேர் இருப்பாங்க, யாராவது ஒரு செல்வத்தை சேர்த்திருப்பாங்க. எடுத்துக்காட்டாக இப்போ மதுரையில் ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. கொலையுண்டதாக ஒரு பெண் கருதப்பட்டு அவளது கணவருக்கு விசாரணை நடைபெற்று ஆயுள் தண்டனை அளிக்கப்பட்டது. ஆனால் 2 ஆண்டுகள் கழித்து அந்த பெண் மீண்டு வந்தாள். ஆக அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா வேண்டுமென்றே அங்கு வழக்கிட்டதாக கருதப்பட முடியவில்லை. ஆனால் 2 ஆண்டுகள் அந்த நபர் ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருந்தார். பின்னர் அந்த பெண் நீதிமன்றத்தில் ஆஜராகி தான் உயிரோடு இருப்பதாக சொன்னதால் விடுதலை அடைந்தார். அப்படி இல்லாமல் அந்த பெண் வராமலே இருந்திருந்தால் அந்த நபருடைய கதி என்ன? இந்த வழக்கில் அவ்வாறு அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் மீது வழக்கு தொடுத்த காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்க முடியுமா என்றால் நிச்சயமாக நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஏனென்று கேட்டால் நிச்சயமாக ஒரு பொய்யான சாட்சியத்தின் அடிப்படையில் தான் அவர் நடவடிக்கை எடுத்துக்க முடியும். எனவே சட்டத்திலே இதற்கெல்லாம் வழி உண்டு. வேண்டுமென்றே அல்லது ஜோடித்து ஒரு நபர் மீது பொய்யாக வழக்கிட்டு அவ்வாறு செய்திருந்தால் அதுவும் குறிப்பாக ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை பெறக்கூடிய குற்றத்திற்காக பொய்யாக வழக்கிட்டு அவ்வாறு ஜோடனை செய்து ஒரு வழக்கு இருந்தால் அவருக்கு உண்மையிலே கடுமையான குறைந்தது 7 ஆண்டுகளுக்கு தண்டனை பெறக்கூடிய அளவிற்கு வழிவகை காணலாம். அந்த காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.